மீனராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கார். குதர்க்க எண்ணங்கள் தலைதூக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கார் குருவின் பார்வையில். அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்குமே தவிர உங்களால் அவளுக்கெல்லாம் எந்த உதவியும் கிடைக்காது. அதனால் உங்கள் நண்பர்கள், நல்ல உற்ற நண்பர்கள் யார் இருக்காங்களோ அவள் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு வருவா. இந்த ஃப்ளைபை ஆப்ரேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க, அக்வென்டைன்ஸ்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. அதாவது அறிமுகமானவர்கள், ஆனால் நண்பர்கள் கிடையாது. இந்த அறிமுகமான நபர்களை நீங்கள் சற்று விலக்கி வைப்பது நல்லது. குடும்பஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால குடும்பத்தில் பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அனாவசியமான வாக்குவாதங்கள், உடன்பிறப்புகள், குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, உங்களுடைய அண்ணன் தம்பி, இப்படி எல்லார்கிட்டையும் அனாவசியமாக வாக்குவாதம் இருக்கும். இதில் நாலாம் இடத்துக்கு நாலாம் இடம் உங்களுடைய தாயாருடைய அம்மா, உங்களுடைய பாட்டி, அவங்களுடைய ஆரோக்கியம் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதனால் பெருசாக பாதிப்பு இல்லை. நான்காம் வீட்டு அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் வழக்குகள் இருந்ததுன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நிறைய செலவாகுதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். காரணம் என்னென்னா, விரயஸ்தானத்தில் இருக்கிற சனி செலவை கொடுக்கறதை காட்டிலும் வருமானத்தை காட்டிலும் செலவை ஜாஸ்தி கொடுக்குறாரு. வருமானத்தை தடை ஏற்படுத்துகிறாரு, செலவை ஜாஸ்தி பண்ணுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு கடன் வாங்கி தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. யாருக்கிட்ட கடன் வாங்குவேலு? எதிரிகிட்டேயே போய் கடன் வாங்குவேலு. ஏன்னா சூரியன் எட்டாம் இடத்துல நீச்ச பங்கமாக இருக்கார். அதனால் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் கடன், உங்களுடைய தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தினால் கடன், குடும்பத்தில் பண தேவைகளால் கடன். உங்களுக்கு நார்மலாக ஒரு மாதத்துக்கு 50,000 ரூபா தேவைன்னா இந்த மாதம் 1 லட்ச ரூபா தேவை. அதுக்கு என்ன பண்ணுறது? கடன் தான் வாங்கி ஆகணும். கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்பீங்க, உங்கள் தந்தைகிட்ட கேட்பீங்க, ஏன் உங்களுடைய வாழ்க்கை துணையின் சகோதரர்கள்ட்ட கேட்பீங்க. இதனால் என்ன ஆகும்னா அவள்லாம் உங்களை வந்து ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு படி கீழே இறக்கி பேசுவா. என்னது இந்த மாப்பிள்ளைக்கு வந்து எங்கள் யார்கிட்ட கடன் கேட்குறதுன்னு இல்லை, எல்லார்ட்டையும் கடன் கேட்டுன்னு இருக்காரு அப்படின்னு உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் இந்த மீனராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வையும் இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால நீங்கள் பேசினாலே குடும்பத்தில் எதிர்ப்புகள் வலுக்கும். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் குடும்பத்தில் எதிர்ப்புகள் வலுக்கும். நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்களேன், மௌனமாக இருந்து பாருங்க, டெய்லி ஒரு வாரத்துக்கு பேசாமல் இருந்து பாருங்க, உங்கள் ஆற்றுல இருக்கிறவாள்லாம் எல்லாம் இந்த சண்டைக்கு வருவா, ஏன் நீ பேச மாட்டேங்கிற, ஏன் நீ பேச மாட்டேங்கிறன்னு. சரி, பேசுகிறான்ட்டு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதிர்மறையாக இருக்குன்ட்டு அதுக்கும் சண்டைக்கு வருவா, ஏன் நீ இப்படி நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் பேசினாலும் குத்தம், பேசாமல் இருந்தாலும் குத்தம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல உங்களுடைய கருத்தை பகிர்ந்துக்கலாமே தவிர இப்படி பண்ணுன்னு யாரையும் டாமினேட் பண்ணி அதிகாரம் பண்ணி சொல்லாதீங்க. இது என்னோட சஜஷன். கேட்டால் கேளு, கேட்காட்டி போ. அப்படி சொன்னேன்னா உங்களுடைய உடன்பிறப்புகளும் குழந்தைகளும் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதே சமயம் இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற சனி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்படும். குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்கள் இதனாலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தசமஸ்தானாதிபதி குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துல அலுவலக ரீதியான குழப்பங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எங்கே வேலை பண்ணுறீங்களோ அங்கேருந்து தான் குழப்பமே ஆரம்பம். அதனால் அந்த அலுவலக ரீதியான குழப்பங்களை முடிஞ்ச வரைக்கும் பைசல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பேச்சுவார்த்தையின் மூலமாகவோ அல்லது பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்களின் உதவியை கொண்டோ நீங்கள் பைசல் பண்ணுவதற்கு முயற்சி எடுக்கலாம். இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள் கடுமையான உழைப்பின் மூலமாகத்தான் வெற்றி அடையுமே தவிர முடியுமே தவிர குறுக்கு வழியில் வெற்றி அடைய முடியாது. அந்த குறுக்கு வழியை தவிர்ப்பது நல்லது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை, நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கே நீங்கள் கஷ்டப்பட்டு தான் கட்டியிருப்பீங்க. இதில் பத்தாவதுக்கு அப்பா அம்மா கூட சண்டை, அப்பா அம்மா சண்டை போட்டுன்னு இருக்கா, அவளை பற்றி நினைக்கிறதா, இல்லை உங்கள் உடன்பிறப்புகளால் பிடிவாத குணம் பிடித்து அவர்கள் செய்யக்கூடிய செலவுகளையும் தவறுகளையும் தட்டி கேட்பதா எப்படின்னு தெரியல. இதில் பத்தாவதுக்கு கூட படிக்கிற பசங்களும் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு கஷ்டப்பட்டு படித்து எல்லாத்தையும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் தள்ளிட்டு எனக்கு படிப்பு மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு படிச்சேன்னா, கஷ்டப்பட்டு படிச்சேன்னா வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த வியாபாரிகள், வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கும் எதிரிகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகள்கிட்ட நீங்கள் போயிட்டு எடுத்தெறிஞ்சு பேச முடியாது. எதிரித்தனமாக பேசினீங்கனாலும் பிரச்சனை. சரி, நீங்கள் சட்டிலாக பேசினீங்கன்னா அவங்க அது தலையில் ஏறி உக்காந்துப்பாங்க. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கையூட்டு வாங்குறதுக்கும் தயங்க மாட்டாங்க. அதனால் அவர்களை பிடிச்சி கொடுக்கணும், அவர்கள் பேரில் வழக்கு தொடுக்கணும்னு நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு இப்போ வேலை நடக்கணுமா, அதை வந்து மட்டும் பார்த்துட்டு நேர்மையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அதே சமயம் உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்க, தலைமை பொறுப்பிலிருந்து கீழ் பொறுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவு வேலையாட்களும் சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். மாதம் பிற்பகுதியில், அதாவது சுக்கிரன் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் மரியாதைகள் கிடைக்கும். அதாவது டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து, அதாவது கார்த்திகை 15ஆம் தேதிக்கு மேலே இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சுக்கிரன் மாதம் முழுவதுமே நல்லா தான் இருக்கார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பதவி சார்ந்த விஷயங்கள், நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத பிற்பகுதியில். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் துறையினர், அதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க, சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ்லாம் விலை போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வித்தியாசமான அணுகுமுறையின் காரணமாக லாபத்தை பெருக்கும் வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு எதிரியே. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறதுக்கு, உங்களை வளர்ச்சி அடையாமல் தடுக்கிறதுக்கு அரசாங்க அதிகாரிகள் தான் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருக்கும் இளம் மீனராசி நண்பர்கள், 7ஆம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் இருக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ, தை மாதத்திலேயே திருமணத்தை பண்ணினாலும் சரி, ஏன் இந்த கார்த்திகை மாதத்திலே சீக்கிரமாக திருமணத்தை பண்ணினாலும் சரி, உங்களுக்கு விரய சனி இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஜென்ம சனி வந்துட்டால் பகைமை உணர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சற்று மன சஞ்சலமும் தேவையற்ற மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த வயது முதிர்ந்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், ஆரோக்கியம் சம்பந்தமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், குறிப்பாக முட்டி வலி, இடுப்பு பகுதியில் வலி, வயிறு சம்பந்தமான வலி, அஜீரண கோளாறு, நெஞ்சு பகுதியில் மூச்சு இரைச்சல் போன்ற விஷயங்கள், கைகால் மூட்டு வலின்ட்டு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் சிம்பிளான ட்ரீட்மெண்ட் தான். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். 10 தடவை வந்துட்டு போக சொல்லுவாங்க, 10 ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கு பண விரயமும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உள்ள மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணப்புழக்கத்தையும் எதிரிகளின் தொல்லையையும் சமமாக ஹேண்டில் பண்ணணும். பணப்புழக்கத்தை ஜாஸ்தி பண்ணணும், எதிரிகளின் தொல்லையை கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பணப்புழக்கத்திற்கு கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணி வாருங்கள். காலையில் சூரிய உதயத்தப்போ கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லணும். முடிஞ்சால் ஆதித்ய ஹிருதயத்தை சூரியனை பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சூரியனை பார்த்துட்டே சொல்லணும். சூரியன் உதிக்கிறத பார்க்கணும், உதிச்சதுக்கப்புறம் இல்லை, உதிக்கும் பொழுது பார்க்கணும். அந்த சமயத்தில் ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லணும். அதற்கு பிறகு துர்கா சப்தஸ்லோகி. உங்கள் எதிரிகளால் ஏற்படுகின்ற மனக்குழப்பத்தையும் மன பயத்தையும் போக்குறதுக்கு துர்கை மட்டுமே உங்களுக்கு துணை இருப்பாள். அதன் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பாள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.